உபநிடத கருத்துக்களையும் மற்ற ஞான நூல்களின் உட்பொருளையும் மிக தெளிவாக தமிழில் பாடியவர் THAYUMANAVAR பெருமான் என்று சொன்னவர் மு. வரதராசனார் அவர்கள். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு பகுதியை நாம் காண இருக்கிறோம். எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. சினம் அடங்க கற்றாலும் சித்தி எல்லாம் பெற்றாலும் மனம் அடங்க கல்லாருக்கு வாயேன் பராபரமே. இந்த கூற்றிற்கு உரியவர் யார்? இது போன்ற பாடல்களை எழுதக்கூடியவர் யார் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் THAYUMANAVAR தான். இந்த வகுப்புல நம்ம PGTRB Tamil அலகு 4 இருக்கின்ற சித்தர் பாடல்கள் அப்படின்னு ஒரு சிறிய ஒரு தலைப்பு, அதுல THAYUMANAVAR அப்படின்னு ஒரு தலைப்பு ஒன்று இருக்கும். அந்த தாயுமானவரை பற்றிய தகவல்களும் அவர் எழுதின நூல்களை பற்றிய செய்திகளையும் தான் இந்த வீடியோவில் நம்ம காண இருக்கிறோம். THAYUMANAVAR அவர்கள் எழுதிய பாடல்களினுடைய வரிகள் தான் இது. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே என்று கூறியவர் யார் அப்படின்னு கூட கேள்வி என்பது கேட்கலாம். சினமடங்க கற்றாலும் சித்தி எல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லாருக்கு வாயேன் பராபரமே என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டாலும் இதுவும் THAYUMANAVAR அவர்கள்தான். சைவ சமய குரவர்கள் அப்படின்னு ஒரு 4 நபர்கள் என்பவர்கள் இருப்பார்கள். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், சுந்தரர் அப்படின்னு சொல்லிட்டு நால்வர் என்பவர் இருக்கிறார்கள். அதுல சுந்தரரை பற்றிய செய்திகளை தன்னுடைய பாடல்களில் அதிகமாக கையாண்டவர் யாரு அப்படின்னாலும் இந்த THAYUMANAVAR அவர்கள்தான். சுந்தரரை தம்பிரான் தோழன் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. வன் தொண்டர் என்றெல்லாம் போற்றுவதற்கு உரியவரும் அந்த சுந்தரர் தான். சுந்தரருக்காக சிவபெருமானே தூது சென்ற வரலாறும் நம்ம எல்லாரும் அறிந்த ஒரு செய்தி. இப்போ இந்த 3 செய்திகளையும் தன்னுடைய பாடல்கள்ல சொன்னவர் யாரு அப்படின்னா THAYUMANAVAR அவர்கள் தான். அது எப்படி? பித்தர் இறை என்றறிந்து பேதைவால் தூது அனுப்புவித்த தமிழ் சமர்த்தர் மெய்ப்புகள் பாடுவதோ என்னாலோ அப்படின்னு தன்னுடைய பாடல்களுடைய வழியாக சுந்தரரினுடைய பெருமையை எடுத்து சொன்னவர் யாரு அப்படின்னா THAYUMANAVAR அவர்கள்தான். இதுல இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, தமிழ் சமர்த்தர் என்று சுந்தரரை போற்றியவர் யார் அப்படின்னு கேட்டா THAYUMANAVAR அவர்கள்தான். அல்லது தமிழ் சமர்த்தர் என்று போற்றுவதற்கு உரியவர் யாரு அப்படின்னு கேட்டா சம்பந்தர் பெருமான். சம்பந்தர் பெருமானை தமிழ் சமர்த்தர் என்று போற்றியவர் THAYUMANAVAR அவர்கள்தான். அதனால இந்த பாடல் வரிகளை நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரியான வரிகளை கொடுத்து கேள்விகள் என்பதை எழுப்புகின்ற பொழுது விடை எழுதுவதற்கு மிக சுலபமாக இருக்கும். நம்முடைய தாயுமானவருடைய பிறப்பு, அவருடைய தந்தை பெயர், தாய் பெயர், இதனை பற்றிய செய்திகளை அடிப்படை தகவல் தான் இது. இதையும் கொஞ்சம் கூடுதலான தகவல்களாக நம்ம வந்து பார்த்துடலாம். சமயத்துறையில் எளிய உணர்ச்சி மிகுந்த பாடல்களால் தமிழ் மக்களின் உள்ளத்தை கவர்ந்தவர் யாரு அப்படின்னாலும் THAYUMANAVAR அவர்கள்தான். இவர் எங்கே பிறந்திருக்கிறார் அப்படின்னா வேதாரண்யம். இன்றைக்கு வேதாரண்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர் தான். ஆனால் இந்த வேதாரண்யத்திற்கு இதற்கு முன்னாடி இருந்த பேர் தான் திருமறை காடு. அங்கே பிறந்தவர் தான் நம்முடைய THAYUMANAVAR அவர்கள். எந்த நூற்றாண்டு அப்படின்னா 18ஆம் நூற்றாண்டு. அதனால் இதை கொஞ்சம் நினைவில் வந்து வச்சிருக்கணும். தாயுமானவருடைய பெயரை கொடுத்துட்டு எந்த நூற்றாண்டில் பிறந்தவர் அப்படின்னு ஒரு வினா எழுப்புகின்ற பொழுது அதற்குண்டான விடை 18ஆம் நூற்றாண்டு என்பதுதான் மிகச் சரியான ஒரு விடை. THAYUMANAVAR அவர்களுடைய தந்தை பெயர் வந்து கேடிலியப்பர், தாயினுடைய பெயர் வந்து கஜவல்லி அம்மையார். சில நூல்களில் கெஜவல்லி அப்படின்னு கூட இருக்கும். ஆனால் அந்த சூழலுக்கு தக்கன நம்ம வந்து பார்த்துக்கணும். தாயுமானவருடைய மனைவியினுடைய பெயர் வந்து மட்டுவார் குழலி அப்படிங்கிறது பெயர். THAYUMANAVAR சில கட்டாயத்தினுடைய அடிப்படையிலேயே மட்டுவார் குழலியை மணம் என்பது முடித்தார். அதனுடைய பிறகு இவருக்கு ஒரு ஆண் குழந்தையும் இருக்கிறது. அந்த ஆண் குழந்தையினுடைய பெயர் கனக சபாபதி அப்படிங்கிறது பெயர். தாயுமானவருடைய மகனினுடைய பெயர் கனக சபாபதி என்பதுதான் அந்த குழந்தையினுடைய ஒரு பெயர். குழந்தையினுடைய பேர் என்ன அப்படின்னு கூட கேள்வி எழுப்பினால் கூட அதையும் நாம் விட்டுவிடக்கூடாது. கனக சபாபதி அப்படிங்கிறது THAYUMANAVAR அவர்களுடைய மகனுடைய பெயர். இந்த மட்டுவார் குழலி அவர்கள் இறந்ததனுடைய பிறகுதான் THAYUMANAVAR துறவு கோலத்தை மேற்கொள்ளுகிறார் அப்படிங்கிறது ஒரு தகவல். இப்போ தந்தை பெயர் கேடிலியப்பர், தாயினுடைய பெயர் கெஜவல்லி அல்லது கஜவல்லி அம்மையார், தாயுமானவருடைய மனைவியினுடைய பெயர் மட்டுவார் குழலி. இவர் திரிசிரபுரத்தில் அப்படின்னு ஒரு சொல்லு இங்கே வந்து இருக்குது. திரிசிரபுரம் அப்படின்னு ஒரு ஊர். அப்படின்னா என்ன ஊர் அப்படின்னா திருச்சிராப்பள்ளியை தான் இன்னைக்கு திருச்சி அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம் இல்லையா? அதுக்கு முன்னாடி இருந்த பேர் வந்து திருச்சிராப்பள்ளி, அதற்கு முன்னாடி இருந்த பேர் வந்து திரிசிரபுரம் அப்படிங்கிறது தான். அந்த திரிசிரபுரத்தில் விசய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கரிடம் கணக்கராக பணிபுரிந்தவர் தான் நம்முடைய THAYUMANAVAR அவர்கள். அப்ப தாயுமானவருக்கு முன்னாடி அந்த கணக்கராக இருந்தவர் யாரு அப்படின்னா கேடிலியப்பர் தான். THAYUMANAVAR அவர்களுடைய தந்தை பார்த்த அந்த பணி, அவர் தந்தை இறந்ததனுடைய பிறகு அந்த கணக்கர் பணியை மிக செம்மையாக செய்தவர் யாரு அப்படின்னு கேட்டால் நம்முடைய THAYUMANAVAR அவர்கள்தான். இங்க சொக்கலிங்க நாயக்கர் அவர்கள் இறந்ததனுடைய பிறகும் அந்த நாயக்கரனுடைய மனைவி ஆட்சி புரிந்து கொண்டிருந்த பொழுதும் அந்த இடத்தில் மிக நேர்மையாக செம்மையாக கணக்கராக பணிபுரிந்தவர் யாரு அப்படின்னாலும் நம்முடைய THAYUMANAVAR அவர்கள்தான். இப்போ மூவா அவர்களுடைய ஒரு சிறிய ஒரு கருத்து, மு வரதராசனார் அவர்களுடைய ஒரு சிறிய கருத்து.
உபநிடத கருத்துக்களை மற்ற ஞான நூல்களின் உட்பொருளையும் மிக தெளிவாக பாடியவர் அல்ல, தமிழில் பாடியவர் யாரு அப்படின்னா நம்முடைய THAYUMANAVAR பெருமான் அவர்கள்தான். அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா அதாவது மு வரதராசனார் அவர்கள். இது இந்த ரெண்டு வரியை கொடுத்துட்டு கூட கேள்வி என்பது எழுப்பலாம். உபநிடத கருத்துக்களையும் மற்ற ஞான நூல்களின் உட்பொருளையும் மிக தெளிவாக தமிழில் பாடியவர் THAYUMANAVAR பெருமான் என்று சொன்னவர் மு வரதராசனார் அவர்கள். அதனால தான் தாயுமானவருடைய இந்த அறக்கருத்துக்களும் சமய ஒற்றுமையை பற்றியும் பாடிய இவருடைய பாடல்கள் அனைத்தையும் சேர்த்து என்ன சொல்வார்கள் அப்படின்னா, தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது. யாருடைய பாடல்களை? தாயுமானவர்களுடைய பாடல்களை தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறதும் ஒரு செய்தி. THAYUMANAVAR அவர்கள் யாரிடம் கல்வி பயின்றார் அப்படின்னா, THAYUMANAVAR திருச்சிராப்பள்ளியில் சிற்றம்பல தேசிகரிடம், சிற்றம்பல தேசிகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர், அவரிடம்தான் கல்வி என்பது பயின்றிருக்கிறார். யாரு? THAYUMANAVAR அவர்கள். தாயுமானவருடைய ஆசிரியர் யார் என்பதுதான் இங்கே கேள்வி. அது சிற்றம்பல தேசிகர் என்பது விடை. நம்முடைய THAYUMANAVAR அவர்களுக்கு என்னென்ன மொழிகள் தெரியும் அப்படின்னா, தமிழ், வடமொழி இந்த இரண்டு மொழிகளிலும் மிகுந்த புலமை உடையவராக இருந்திருக்கிறார் நம்முடைய THAYUMANAVAR அவர்கள். THAYUMANAVAR அவர்களுடைய குரு யாரு அப்படின்னு கேட்டா மௌன குரு தேசிகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர். இவரு தான் THAYUMANAVAR அவர்களுக்கு குருவாக இருந்தவர். திருமூலர் மரபில் வந்தவர் தான் யாரு? மௌன குரு தேசிகர். இல்ல ரெண்டு வினா வந்து அமைக்கலாம். ஒன்று, THAYUMANAVAR அவர்களுடைய குரு யாரு? மௌனகுரு தேசிகர் அப்படிங்கிறது. இந்த மௌனகுரு தேசிகர் அவர் யாரினுடைய மரபுல வந்தார் அப்படின்னு கேட்டா திருமூலர் அப்படின்னு ஒரு தலைமை சித்தர் ஒருத்தர் இருக்கார், நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? அந்த திருமூலர் அவர்களுடைய மரபுல வந்தவர் தான் மௌனகுரு தேசிகர். அவரை நம்முடைய THAYUMANAVAR அவர்கள் காண்கிறார். அதனுடைய பிறகு சீடராக இருந்து மெய்யறிவை மேம்படுத்திக் கொள்கிறார் நம்முடைய THAYUMANAVAR அவர்கள். யாரிடம்? மௌனகுரு தேசிகர் அவர்களிடம். யாரினுடைய மரபில் வந்தவர் அவர்? திருமூலர் அவர்களுடைய மரபில் வந்தவர் தான். கேள்வி எப்படி கேட்டாலும் நம்ம வந்து எழுதுறது தயாராக இருக்கணும். அதனுடைய பிறகு நம்முடைய THAYUMANAVAR அவர்கள் யோக நிலையை பெற்று ஞானியாக ஒரு உயர் நிலைக்கு செல்லுகிறார். இறுதியில குருவை பிரியக்கூடிய சூழல் என்பது வருகிறது. அப்போ குரு இவருக்கு சில உபதேசத்தை சொல்லுகிறார். இப்போ நம்மளே வெளியூர் போனோம் அப்படின்னா நம் மீது அக்கறை உடையவர்கள் ஏதாவது ஒரு அறிவுரையை சொல்லி அனுப்புவது வந்து வழக்கம் இல்லையா? அது மாதிரி THAYUMANAVAR அவர்களுடைய குரு வந்து தாயுமானவருக்கு ஒரு அறிவுரை, ஒரு உபதேசத்தை சொல்லி அனுப்புகிறார். என்ன உபதேசம்? தம் குருவை பிரியும் நிலையில் துன்பமுற்று அவரை நினைந்து வருந்துகிறார். குரு வந்து பிரியறமே அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தமானது தாயுமானவர் அவர்களுக்கு இருக்கிறது. அந்த நேரத்தில் தாயுமானவருக்கு மௌனகுரு தேசிகர் அவர்கள் வழங்கிய மிகச்சிறந்த உபதேசம்தான் சும்மா இரு அப்படிங்கிறது ஒரு உபதேசம். இப்போ வீட்லேயே நம்ம நிறையா சொல்லுவோம் இல்லையா, பேசாம இரு அப்படிங்கிறோம்ல. பல பேர் அமைதியாக இருந்தாலே எந்த பிரச்சனையும் வராது இல்லையா? அதனால இந்த இடத்தில் இவருக்கு சொன்ன அந்த பொருள் என்பது வேறு. அப்ப சும்மா இரு என்ற உபதேசத்தை யார் யாருக்கு கொடுத்தார் அப்படின்னு கேட்டா, மௌனகுரு தேசிகர் அவர்கள் தன்னுடைய சீடரான தாயுமானவருக்கு கொடுத்த உபதேசம்தான் சும்மா இரு என்னும் உபதேச மொழியை அருளினார். இது நம்ம எதனுடைய வாயிலாக நம்ம இந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய குருவான மௌனகுரு தேசிகரை பற்றிய பாடல்களை தாயுமானவர் அவர்கள் எழுதுகின்ற பொழுது என்னுடைய குரு இப்படி சொல்லியிருக்கிறார் அப்படிங்கக்கூடிய செய்தியை அந்த பாடல்களுடைய வழியாக நாம் காணுகின்ற செய்தி தான். அப்போ நம்ம ஒன் மார்க் அடிப்படையில் பார்க்கிறோம் அப்படின்னா, சும்மா இரு என்ற உபதேசத்தை சொன்னவர் யாரு அப்படின்னு கேட்டால் மௌனகுரு தேசிகர் அவர்கள் தான். இந்த மௌனகுரு தேசிகர் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயர் அந்த 4 விடைகளில் இல்லை அப்படின்னு கேட்டால் இதை சொன்னது யாரு அப்படின்னு கேட்டால் அது வந்து தாயுமானவர் தான். ஏன்னா தன்னுடைய பாடல்களுடைய வழியாகத்தான் அதை வந்து சொல்றாரு. சிந்தையாரா சும்மா இரு அப்படிங்கிறாரு. அப்போ தாயுமானவர் என்பவர் இருக்கிறாரா அல்லது மௌனகுரு தேசிகர் இருக்கிறாரா அந்த விடையில அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். இந்த உபதேச மொழியை சொன்னவர் மௌனகுரு தேசிகர். யார்கிட்ட சொல்றாரு? தாயுமானவர் அவர்களிடம் சொல்லுகிறார். இந்த சும்மா இரு என்ற அந்த சொல்லை தன்னுடைய பாடல்களில் பயன்படுத்தியவர் யாரு அப்படின்னு கேட்டா தாயுமானவர் அவர்கள்தான். ராமலிங்க அடிகளார் அவர்கள் மிக அருமையான ஒரு செய்தியை மாணவர்களுக்கு சொல்லுவார். ஏற்கனவே 10ஆம் வகுப்பு புத்தகத்தில் இது வந்து இருந்தது. மாணவர்களுக்கு வழங்கும் அறிவுரைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலைப்பு, ஒரு 10 கட்டளைகள் மாதிரி இருக்கும், 10 செய்திகள். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, வள்ளலார், அதாவது ராமலிங்க அடிகளார் அவர்கள் குழந்தைகளுக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒன்று, குருவை வணங்க கூசி நிற்காதே அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு வரி. அதை முழுமையாக கடைபிடிச்சவர் தாயுமானவர் தான் என்பது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது.
இது காலகட்டம் வேணா மாறுபாடு இருக்கலாம், இருந்தாலும் அந்த உயர் சிந்தனை THAYUMANAVAR அவர்களிடம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு உண்மை. இப்போ பாருங்களேன், ஆண்ட குரு மௌனி தன்னால் யான் எனது அற்று அவனருள் நான் ஆவேன், இந்த கூற்றை சொன்னவர் யாரு அப்படின்னு கேட்டால் THAYUMANAVAR. என்ன சார், இப்போ எதை கேட்டாலும் நம்ம ஈஸியாக நம்ம ஆன்சரை சொல்லிடலாம். ஏன்னா இந்த செய்திகள் எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் என்ன அப்படின்னா THAYUMANAVAR அவர்கள் தான். ஆனால் நம்ம தாயுமானவர்னு ஒரு தலைப்பை போட்டுட்டு நடத்துறதுனால நமக்கு இந்த கூற்றிற்கு உரியவர் THAYUMANAVAR அப்படிங்கக்கூடிய செய்தியை மிக சுலபமாக நம்மால் சொல்ல முடியும். ஆனால் தேர்வு என்று வருகின்ற பொழுது அதில் நிறைய புலவர்களும் நிறைய சித்தர்களும் நிறைய பெயர்களும் வருகின்ற பொழுது சற்று குழப்பங்கள் வரலாம் இல்லையா? இந்த வரிக்கு உரிமை உடையவர் யாரு அப்படின்னா THAYUMANAVAR அவர்கள்தான். தன்னுடைய குருவை எப்படியெல்லாம் போற்றுகிறார்? மந்திர குருவே, யோக தந்திர குருவே, மூலன் மரபில், அதாவது திருமூலன் மூலன் மரபில் வரும் மௌன குருவே அப்படின்னு தன்னுடைய குருவை போற்றுகின்ற ஒரு மனப்பக்குவம் THAYUMANAVAR அவர்களிடம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதனுடைய அடுத்தது, தட்சிணாமூர்த்தி வாழ்க, வாழ அருளிய நந்தி மரபு வாழ்க, என்னுடைய குருநாதன் மௌனகுரு வாழ்க. இதெல்லாம் தன்னுடைய குருவை வாழ்த்தி THAYUMANAVAR அவர்கள் எழுதக்கூடிய, சொல்லக்கூடிய, உள்ளார்ந்து தெரிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த லைன் அப்படியே கொடுத்துட்டு இந்த மாதிரி தன்னுடைய குருவை போற்றியவர் யார் அப்படின்னு ஒரு வினா கேட்டாங்க அப்படின்னா அதற்குரிய விடை THAYUMANAVAR அவர்கள்தான். அதனால் இதெல்லாம் நம்ம எழுதி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. கூடுதல் தகவல் தான் இதெல்லாம். அதுக்கு அடுத்தது, அங்கு இங்கு எனாதபடி, அங்கு இங்கு எனாதபடி என்று தொடங்கும் பாடல் சமரச உணர்விற்கு எடுத்துக்காட்டாக அமைகிறது. தாயுமானவருடைய பாடல்களில் எல்லா பாடலுமே சமரச உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய பாடல்கள் தான், அதில் மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. ஆனாலும் ஒரு குறிப்பிட்டு இந்த கேள்வி தொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக THAYUMANAVARுடைய சமரச உணர்வுக்கு எடுத்துக்காட்டாக அமைகின்ற ஒரு பாடல் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அங்கு இங்கு எனாதபடி அப்படிங்கக்கூடிய ஒரு பாடலை நிறைய ஆசிரியர்கள் எடுத்துக்காட்டாக இந்த இடத்துல காட்டுறாங்க. அதாவது பல புத்தகங்களில் காட்டுறாங்க. அந்த அடிப்படையில் வினாக்கள் கேட்டாங்க அப்படின்னா அங்கு இங்கு எனாதபடி அப்படின்னு தொடங்கக்கூடிய ஒரு பாடலை எழுதுனது THAYUMANAVAR அவர்கள்தான். அந்த பாடல் சமரச உணர்விற்கு எடுத்துக்காட்டான ஒரு பாடல் என்று நிறைய ஆசிரியர்களால் எடுத்து கையாளப்படுகின்ற ஒரு பாடல். அதனால் இதை நம்ம கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே அடிப்படையான தகவல் தான். அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் பல தகவல்களோடு நிச்சயமாக நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.